முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நடக்க இருக்கும் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் முக்கியமாக 3 ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 17 பணமழையானது கொட்ட இருக்கிறது. அதாவது வேத ஜோதிடத்தில் அசுரர்களின் குருவாக கருதப்படுபவர்தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், செல்வம், செழிப்பு இவற்றின் காரணியாக இருக்கிறார். கிரகங்களின் சுக்கிரன் அவ்வப்போது ராசியை மாற்றுவதோடு நட்சத்திரத்தையும் மாற்றுவார். அப்படி இருக்கும் பொழுது சுக்கிரன் தற்பொழுது ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளின் அதிபதியாக இருக்கின்றார். தற்பொழுது சுக்கிரன் கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் ஜனவரி 17ஆம் தேதி சுக்கிரன் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவானின் நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் செல்வதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக பணத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக அமோகமாக இருக்க இருக்கிறது. இப்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்லும் சுக்கிரனால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த 3 முக்கிய ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இதில் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் அனைத்து துறைகளிலுமே மிகப்பெரிய அளவில் வெற்றி மட்டுமே வந்து குவிய இருக்கிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த அனைத்து வேலைகளும் தற்பொழுது கைகூடி உங்களுக்கு வெற்றிகரமாக முடிய இருக்கிறது. நல்ல நிதி ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பண வரவானது உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு மிக பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய நண்பர்களுடன் நீங்கள் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையானது செல்வ செழிப்புடன் வாழ இருக்கிறீர்கள். மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் நன்மையான மாதமாக இருக்கிறது. உங்களுடைய படிப்பில் நீங்கள் அதிக அக்கறை செலுத்தி மிக பெரிய அளவில் வெற்றியை அடைய இருக்கிறீர்கள். மேச ராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாகவே பணம் பணம் என்ற ஒரு விஷயத்திற்காக மட்டுமே நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு இல்லாமலே போய்விடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு கூட போயிட்டு வந்திருப்பீங்க. தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கும் சுக்கிரனின் பெயர்ச்சியால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே நடைபெற இருக்கிறது. மேசராசி அன்பர்களை, இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் உங்களுடைய வாழ்க்கை பற்றி நீங்கள் எதையுமே பெரிதாக எடுத்துக்கொண்டு கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது.
ஜனவரி 17 தொடங்கியதிலிருந்து உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாறி உங்களுக்கு பண மழையானது குவிய இருக்கிறது. இதனால் உங்களது மேசராசி அன்பர்களே, உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியில் சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல வழிகளில் இருந்து பணமானது தேடி வர இருக்கிறது. எப்படிடா பணம் வருதுன்னு நீங்க யோசித்து பார்ப்பீங்க. அப்படி எல்லாமே உங்களுக்கு பல வழிகளில் இருந்து தற்பொழுது பணமானது தேடி வர இருக்கிறது. ஒவ்வொரு வேலையிலுமே உங்களுக்கு நல்ல வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் சொந்த தொழிலாக செய்தாலும் சரி, இல்லை என்றால் வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலுமே சரி, அது உங்களுக்கு வெற்றி மட்டுமே வந்து கிடைக்கும். வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு மிதுனராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை தருவதாக இருக்கிறது. உயர்கல்விக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்புகளும் மிதுனராசி அன்பர்களுக்கு தற்பொழுது இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு, நீண்ட நாட்களாக வரன் தேடி அலைந்து கொண்டு இருப்பவர்களுக்கு தற்பொழுது நல்ல வரனானது கிடைக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை உண்டாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணை தற்பொழுது உங்களுக்கு முழு ஆதரவாக இருப்பார்கள். ஆன்மீகத்தில் அதாவது தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டமானது அதிகரித்து காணப்படும். உடன் பிறந்தவர்களுடன் நல்ல நேரத்தை தற்பொழுது நீங்கள் செலவிடுவீர்கள். தன்னம்பிக்கையானது வேகமாக அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, ஒரு நம்பிக்கை இல்லாமல் அந்த செயலை செய்வதா வேண்டாமா என்று பல முறை நீங்கள் யோசித்துக் கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு ஜனவரி 17 தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை வாழ்வதை இத்தனை நாட்களாக போராட்டமாக இருந்திருக்கும். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் பணமாக மட்டுமே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பணத்திற்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. உங்களுக்கு பண மழையானது இந்த மாதத்தில் வந்து கொட்ட இருக்கிறது. நீங்கள் நினைத்த பொருட்களை வாங்குவது, மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் இருப்பது என அனைத்து நன்மைகளும் உங்களுக்கு ஜனவரி 17 மிதுனராசி அன்பர்களை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் எதையும் நினைத்து கொண்டு பலவிதமான சிந்தனைகளை யோசித்துக் கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு நடக்க இருக்கும் சுக்கிரனின் பெயர்ச்சியால் நன்மை மட்டுமே நடக்க இருக்கிறது. அதுவும் முக்கியமாக பணமழையானது குவிய இருக்கிறது. அடுத்தபடியாக கடைசி ராசியாக சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் உங்களுக்கு பலவிதமான நீங்கள் யோசித்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அடுத்தடுத்த நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியான நேரத்தை தற்பொழுது செலவிட இருக்கிறீர்கள். அதாவது உங்களது வாழ்க்கை துணையுடன் வெளியே செல்வது, எங்கேயாவது அதாவது வெளியில சென்று நீங்கள் அவர்களுடன் நேரத்தை செலவழித்து மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நிறைய லாபம் மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. வணிகர்கள் முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை தற்பொழுது பெற இருக்கிறீர்கள். பணிபுரிபவர்களுக்கு இக்காலம் மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. உங்களின் ஆளுமை தற்பொழுது மேம்பட்டு காணப்படும். சிறப்பு வாய்ந்த ஒருவரது நட்பு உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு புதிதாக ஒரு நட்பு கிடைக்க இருக்கிறது. அதுவும் அவங்க முக்கியமான ஒரு நல்ல நபராக இருப்பார்கள். சிம்மராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாகவே ஒரு விஷயத்தை மனதில் போட்டு வைத்துக்கொண்டு அதை செய்வதா வேண்டாமா என்று பலமுறை யோசித்து கொண்டே இருப்பீர்கள். அப்படி இருந்துமே அந்த விஷயத்தை இதுவரைக்கும் செய்திருக்க மாட்டீர்கள். தற்பொழுது உங்களுக்கு நன்மையான காலம் தொடங்கிவிட்டது. இதனால் நீங்கள் இத்தனை நாட்களாக மனதில் போட்டு வைத்துக் கொண்டு இருந்த அந்த விஷயத்தை இப்பொழுது நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அது மிக பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே ஏற்படுத்த இருக்கிறது. நீங்கள் அதை பற்றி இனிமேல் கவலைப்படவே தேவையில்லை. உங்களுக்கு நடக்க இருக்கும் இந்த நட்சத்திர பெயர்ச்சியால் நன்மை மட்டுமே மேன்மேலும் உருவாக இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் சம்பளம் ஒழுங்காக இருக்காது. தற்பொழுது அனைத்து சம்பளங்களும் உங்களது கைக்கு சேர இருக்கிறது. தேவையில்லாத பிரச்சனைகளும், அதாவது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனவரி 17 உங்களது வாழ்க்கையை 2024 போன மாதத்தில் இருந்ததை விட தற்பொழுது தலைகீழாக உங்களது வாழ்க்கையே மாற இருக்கிறது. அதாவது முக்கியமாக நன்மை என்று ஒன்று மட்டும்தான் உங்களது வாழ்க்கையில் இனிமே நடக்க இருக்கிறது. முக்கியமாக சுக்கிரனின் இந்த பெயர்ச்சியால் 3 ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. 3 ராசிக்குமே பணமழையானது கொட்டை இருக்கிறது. மேச ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்கள், அதாவது சிம்ம ராசி அன்பர்கள், நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்வை உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.